எந்தையும் நொந்தையும் அப்படின்னு வருதுல்ல, எந்தைன்னா என்ன, நொந்தையும்னா என்ன?
ஒண்ணும் இல்லையா, எந்தைனா என்னுடைய தந்தை, நுந்தைனா நுண் தந்தை, உன்னுடைய தந்தை.
நுண் தந்தை. ஆ ஆ
எம்முறை கேளிர், கேளீர் கிடையாது. கேளீர் போட்டீங்கன்னா கேளுங்கிற பொருளாயிரும்.
ஆ ஓகே.
கேளிர் குறில் லீ, கேளீர் போட என்ன பொருள்? உறவினர். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஆ
அதே மாதிரிதான் இங்கேயும் எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர். இப்ப கேளீர் என்றால் உறவினர். எந்த வகையில உறவினராக ஆனாங்க? நீயும் நானும் எவ்வழி எறிதோம், எந்த வழியில நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சோம் தெரியாது.
அதை தான் ஜாதி அந்த இதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு இல்ல?
ஆஹ் அந்த இடத்துலதான் நீயும் நான்.
எந்த பரம்பரை, எந்த இனம், அந்த இதை குறிப்பிட்டு சொல்ல வர்றாரு.
ஆமா ஆமா. அப்ப நீயும் நானும் எவ்வழி அறிதுங்கும் போது நீ எங்க இருந்தியோ, நீ அமெரிக்கால இருந்தியோ சிங்கப்பூர்ல இருந்தியோ தெரியாது. நீ நான் எங்க இருந்தனோ எங்க இருந்தோ தெரியாது, இருந்தியோ சோழ நாட்டுல இருந்தியோ எனக்கு தெரியாது.
பாண்டிய நாட்டுல இருந்தியோ சோழ நாட்டுல இருந்தியோ.
ஆனா இன்னைக்கு ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கோம் பத்தியா? எப்படிடா இணைஞ்சிருக்கோம்? இந்த தண்ணி போல இணைஞ்சிருக்கோம். இதுதான் அவர் சொல்லுவார். அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட அந்த பாடலானது இன்றும் மனித சமூகத்திற்கு பயன்படுகிறது என்றால் தமிழ் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது.
மாணவர்கள் மத்தியில இந்த குறுந்தொகை பாடலை எப்படி பாடி பாடம் நடத்துவீங்க?
யாயும் யாயும் யாராயியரோ எந்தையோ நுந்தையும் எம்முறை கேளீர், நீயும் நானும் எவ்வழி அறிதோ செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே, அன்புடை நெஞ்சோ தாம் கலந்தனவே, தாம் கலந்தனவே.
இந்த பாடலை வகுப்பறையில பாடும் பொழுது சக மாணவர்கள் என்ன உணர்வாங்க, என்ன ஃபீல் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க?
அதாவது நாம் திருமணம் முடிக்கின்ற பொழுது இந்த மாதிரி தலைவியோடையோ இல்லை தலைவனோடையோ நாம் அன்பு மிகுந்து இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை அந்த இடத்திலே பதியப்படும். காதல் என்ற உணர்வு சொல்வதை காட்டிலும் படித்து முடித்து நன்றாக வேலைக்கு சென்ற பிறகு அவர்கள் மத்தியில் திருமண பருவம் எய்கின்ற பொழுது அந்த அந்த பெண்ணையோ ஆணையோ கரம் பிடிக்கின்ற பொழுது இந்த பாடல் அவர்களுடைய மனத்துக்குள் இந்த மாதிரி ஒரு தமிழாசிரியர் நடத்தினார். அப்போ மனைவி மீதும் கணவன் மீதும் அன்பு வயப்பட்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு தன்மையை நாம் உணர வேண்டும் என்ற செய்தியை அந்த மாணவர் தெரிந்து கொள்வார்.